மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள் அழைக்கிறோம். நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிவாங்க. வாரம் முழுவதும் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல உள்ளவர்களுக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும் நிச்சயமாக. ஏன்னா இதெல்லாமே அல்லாஹ் நேரடியாக பதில் தந்த துவாவாக இருக்கு. இந்த துவாக்களை நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் மறுக்காமல் நமக்கு வந்து அதை அப்படியே தருகிறான். நம்ம எத்தனையோ துவாக்கள் கேட்போம், ஆனா அந்த துவாக்கள் கபூல் ஆகாம இருக்கும். ஆனா இந்த துவாக்கள் பாத்தீங்கன்னா நம்ம கேட்கும் போதே அல்லாஹ் என்ன பண்றான், நம்ம கேட்டதை விட சிறந்ததை கொடுக்குறான். இதுலயே நமக்கு தேவையான அனைத்துமே இருக்கும். இதை நான் ஓதுனேன்னா எனக்கு என்னெல்லாம் தேவை இருக்கும் அதெல்லாம் வந்து அதுல அடங்கும். நீங்க ஓதுனா உங்களுக்கு என்ன தேவையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அடங்கும். அந்த மாதிரி ஓதுறவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அடக்கக்கூடிய துவா தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு நான்கு ஐந்து சின்ன ஒரு வரியில இருக்கக்கூடிய துவாக்கள். ஆனா இதனுடைய மகத்துவத்தினால ஏராளமான சிறப்புகளை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதுவும் இந்த ஜும்மா நாள் எப்படிப்பட்ட நாள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல அமல்களை கொண்டு அலங்கரிக்க சொன்னாங்க. நல்ல அமல்கள்னா எல்லாமே நல்ல அமல்கள் தான். ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னா தொழுகையை தவிர வேற எதையுமே பெருசா செய்யறதே இல்லை ஜும்மா நாள்ல. ஏன்னா வாரம் வாரம் வந்துட்டு தானே இருக்கு, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு தொழுகுவோம், அதோட முடிஞ்சு போச்சு, வேற எதுவும் செய்யறது இல்லை. ஆனா இந்த நாள்ல பிரத்யேகமாக துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமெல்லாம் இருக்குது. அப்ப வாரம் முழுவதும் நீங்க கேட்டு கபூலாகாத துவா கூட இந்த நாள்ல கரெக்டா கேட்டீங்கன்னா உங்களுடைய அந்த துவாக்கள் கபூலாயிரும். அப்ப வாரம் முழுவதும் கபூலாகாத துவா கூட இந்த நாள்ல கபூலாகும்னா அந்த நாள்ல நம்ம என்ன பண்ணோம், முதல்ல துவால தான் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்லயே நமக்கு வழிகாட்டிய நபி அவர்கள் வந்து வளமையாக ஓதிய ஒரு நாலஞ்சு வரிகளை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை கொண்டு நபிமார்கள் அடைந்த பலன்கள் எல்லாம் ஏராளமானதாக இருக்கு. நாமளும் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திலிருந்து அதையும் ஓதி அதையும் நம்ம அடைந்து கொள்ள வேண்டும். அது இல்லாம இன்னைக்கு நிறைய சலவாத்து ஓதுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. இன்னும் பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்டுக்கொள்ளுங்க. அந்த இரண்டு இபாதத்தும் கூட வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய இபாதத் தான். நம்ம இதுல வந்து நம்ம துவா தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நிறைய பேர் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நான் எனக்கு துவா செய்யும் போது உங்களுக்கும் நான் துவா செய்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக. இன்னைக்கு ஜும்மாவுடைய நேரத்திலையும் உங்களுக்காக நான் துவா செய்து கொள்கிறேன். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த வரிகளை பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அது என்ன துவா, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையோட மூணு தடவை ஓதிக்கலாம். ஏன்னா துவாவையெல்லாம் பொறுத்தளவுக்கு மூணு தடவை ஓதுனாவே போதுமானது. அப்போ மூணு முறை நம்ம ஓதிட்டோம்னா இப்பவே அதை ஓதுன நன்மையும் அந்த சிறப்பும் கிடைச்சிரும். நம்ம தனியா ஓதணும்னு நினைச்சா கூட நமக்கு ஞாபகம் இல்லாம போயிடும். அதனால எல்லாரும் சேர்ந்தே வந்து ஓதிட்டு போயிடலாம். அதுல முதல் துவா என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒவ்வொரு சிறப்புக்குரிய நாள் வந்த போதும் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்காங்க தெரியுங்களா? நாம வந்து அந்த சிறப்புக்குரிய நாளுடைய எல்லா சிறப்பையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம முதல்ல பாவமற்றவர்களாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுலயும் இந்த வெள்ளிக்கிழமை கடந்த ஒரு வாரத்துடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும், கடந்த வாரத்துடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதா நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு இனி வரக்கூடிய ஒரு வாரம் ரஹமத் நிறைந்த வாரமாக இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாவ மன்னிப்பு துவா ஓதிக்கோங்க. என்ன வேணா ஓதலாம். நான் வந்து என்ன பண்றேன்னா லைலத்துல் கத்ரியுடைய அந்த துவா ஓதுறேன். ஏன்னா அந்த துவா தான் பாவ மன்னிப்பு துவாலேயே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. ஏன்னா வருஷத்திலேயே வைத்து சிறந்த நாள் லைலத்துல் கத்ர் இரவு. அந்த ஒரு இரவு எண்பது வருஷத்தையும் விட அதிகமான மதிப்புடையது. அதிலேயே நபி அவர்கள் இந்த ஒரு வார்த்தையை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த துவாக்கு எவ்வளவு பவர்ஃபுல் இருக்கும், பாவ மன்னிப்பை பெற்று தருவதில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த துவா பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃவ ஃபஹுஃபு அன்னி. இதுதான் அந்த துவா. இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, மூணு முறை ஓதிக்கோங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாகன்னு கேட்கிறோம். அல்லாஹ் வந்து மன்னிக்கிறவன், இன்னும் விரும்பக்கூடியவனா இருக்கிறதுனால அந்த விரும்பக்கூடிய விஷயத்த நம்ம கேட்கிற மாதிரி நம்ம வந்து அல்லாஹ் இடத்துல சொல்றோம். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் இல்லை மன்னிப்பு கொடுக்கறது. அல்லாஹ் பிடிச்சு மனிதர்களை மன்னிக்கிறான். பாவமே செய்யாத ஒரு சமுதாயம் இருந்தால் அந்த சமுதாயத்தையே நாங்க என்ன பண்ணிடுவோம், மாற்றி விடுவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். மனிதர்கள் பாவம் செய்யக்கூடிய குணமுள்ளவர்கள்னு சொல்லி அல்லாஹ்விற்கு தெரியும். அதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்படி பாவம் செய்யக்கூடியவன் தன்னிடத்துல திரும்பி வருவானா, மன்னிப்பு கேட்பானான்னு தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த மன்னிப்பை தான் நம்ம இப்படி கேட்கிறோம். இப்ப மூணு முறை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஹுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஹுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஹுஃபு அன்னி. அப்ப முதல்ல வந்து நமக்கான பாவ மன்னிப்பு தான் இப்ப நம்ம கேட்டிருக்கோம். அடுத்தது நம்ம துவா கேட்கும்போது ஆலிம்கள் சொல்றாங்க, உலக முஸ்லீம்களுக்காகவும் நீங்க பாவ மன்னிப்பு கேட்கணும், அதுதான் வந்து நம்ம துவா கேட்கக்கூடிய முறைன்னு சொல்றாங்க. அப்படி கேட்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய முஸ்லீமான முக்மீனானவர்கள்லாம் எத்தனை எண்ணிக்கையில இருக்கிறாங்களோ அத்தனை எண்ணிக்கையில நமக்கும் நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், அத்தனை எண்ணிக்கையில நமக்கு நன்மை கிடைக்குதுன்னா எத்தனை முஸ்லீம்கள் இருக்காங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஜும்மாவுடைய நாள் அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் மகுஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தையும் முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக அர்த்தம். இதை வந்து இப்ப மூணு முறை ஓதணும். அல்லாஹ் மக்ஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹ் மக்ஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹ் மக்ஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அதுக்கப்புறம் இப்ப நம்ம பாவ மன்னிப்பு நமக்கும் கேட்டுட்டோம், நம்மளுடைய முஹ்மீனான முஸ்லீமானவர்களுக்கும் கேட்டுட்டோம். அடுத்தது நம்ம யாருக்கு கேட்கணும்னு பாத்தீங்கன்னா, நாம நம்ம தாய் தகப்பனுக்கு நல்லதை கேட்கணும். முதல்ல நமக்கு நல்லதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு என்ன நல்லது கேட்கலான்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராங்க, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், அவர்கள் எப்படி என்னை சிறு வயதுல வளர்த்தாங்களோ, பக்குவமா பாத்துக்கிட்டாங்களோ, அதே மாதிரி அவர்கள் மீதும் நீ அருள் புரிவாயாக அப்படின்னு அர்த்தம்.
இப்ப அதை மூன்று முறை ஓதிக்கோங்க. உங்க தாய் தகப்பனுடைய வளர்ப்பினால மட்டும்தான் நீங்க வந்து இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் வெற்றி பெற முடியும். மறுமையிலையும் தாய் தகப்பனுக்கு நீங்க என்ன கடமை செய்தீங்கன்னு சொல்லிதான் அல்லாஹ் வந்து உங்களுக்கு கேட்பான். அதனால நம்ம தாய் தகப்பனுக்கு உயிரோட இருக்கக்கூடிய நிலையிலும் மரணிச்சிருக்கக்கூடிய நிலையிலும் அவர்களுக்கான முதல் கடமை நம்ம துவா செய்யறது. அதுக்கப்புறம் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கிறது. அதுக்கப்புறம் அவர்களுடைய கடன்களை அடைத்து வைக்கிறது. இதையெல்லாம் செய்து நல்ல பிள்ளைகளாக சொர்க்கத்துக்குள்ள நம்ம போகணும். இப்ப இந்த துவா ஓதிக்கோங்க. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இப்ப இந்த துவா முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது இப்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம தேவைக்காக கேட்க போறோம். நம்ம தேவை கேட்கணும்னா நமக்கு என்ன தேவை இருக்கு? மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு என்ன சொல்லுங்க, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் போயிடணும்னு அப்படின்னு கேட்போம். எனக்கு இதெல்லாம் கவலையா இருக்கு, இதெல்லாம் துன்பத்தை கொடுக்குது, இதெல்லாம் துயரத்தை கொடுக்குது, அதெல்லாம் என்னை விட்டு போகணும்னு கேட்போம். அப்ப கெட்டது விலகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய முதல் துவாவா இருக்கும். அடுத்தது என்ன கேட்போம், நல்லதெல்லாம் வேணும், இதெல்லாம் எனக்கு வரணும், அதெல்லாம் எனக்கு வரணும்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம நல்லதை கேட்போம். அப்ப முதல்ல கெட்டதை விளக்குவோம், ரெண்டாவது நல்லதை கேட்போம். அதுக்கப்புறம் மூணாவது என்ன கேட்போம் தெரியுங்களா, தனித்தனியா நம்ம கேட்போம். பொதுவா கேட்காம தனித்தனியா நம்ம கேட்போம். அப்ப மூணு விஷயமா பிரிச்சு மூணுக்கு மூணு துவா இருக்கு. முதல்ல வந்து கெட்டது விலகிறதுக்கு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்களே, அவங்க ஓதுன அந்த துவா இருக்கு பாருங்க, மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது துவா, அதுதான் வந்து ஒரு மனிதனை கவலை துன்பம் துயரத்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய துவா. அவர்களை எப்படி வந்து மீன் வயிற்றுல இருந்து வெளியே வந்தாரோ அதே மாதிரி வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் வந்து கஷ்டத்துல இருந்து துன்பத்துல இருந்து துயரத்துல இருந்து வெளியே கொண்டு வருவான். அதனால என்னுடைய உம்மத்துகளே இதை ஓதிக்கோங்க. அந்த துவா தான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். அப்படின்னா எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன் என்னுடைய ரப்பே, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, எனவே என்னை நீ மன்னித்து விடுன்னு அர்த்தம். நம்ம எப்படி சொல்றோம், நான் தான் எனக்கு தப்பு பண்ணிக்கிட்டேனே என்னை நீ மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு நம்ம மேல பழிய போட்டு கேட்கிறோம். அப்படி நம்ம கேட்கிறோம்னாவே அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு அதை வந்து உணர்ந்து சொன்னானா, அப்படி சொல்லும் போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நம்ம மேல கருணை பொழிந்து நம்மளுடைய பாவத்தையும் நீக்கி நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். நிறைய நேரங்களில் நம்ம பாவம் செய்யறதுனாலதான் நிறைய சோதனைகளும் பிரச்சனைகள்லையும் போய் மாட்டியிருப்போம். தெரியாம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், பெரும் பிரச்சனையில மாட்டியிருப்போம். அது யார்கிட்ட கேட்கணும், அல்லாஹ் இடத்துல இப்படிதான் கேட்கணும். நான் எனக்கு நானே அநியாயம் பண்ணிக்கிட்டேனே, என்னை தயவு செஞ்சு கொஞ்சம் காப்பாத்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கிறோம் வருத்தத்தோடு. இப்ப இதை மூன்று முறை ஓதிக்கோங்க, உங்களுடைய எல்லா கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கிவிடும். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இப்ப அடுத்த துவா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா நல்லதையும் வாங்கி தரதுக்குன்னு சொன்னோமா, அந்த துவா தான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கான். இதை ஒரு முஃமின் ஓதுனான்னு சொன்னா அவனுக்கு இரு உலகத்திலையும் எதெல்லாம் நல்லதாக இருக்கோ அதை அத்தனையும் நான் கொடுப்பேன்னு இருக்கான் அல்லாஹ். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பக்ரா சூறால வந்துள்ள ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். அப்படின்னா என்னுடைய ரப்பே எனக்கு இம்மையிலையும் சிறந்ததே கொடு, மறுமையிலையும் சிறந்ததே கொடு, நரக நெருப்புல இருந்து பாதுகாவல் கொடுன்னு அர்த்தம். இப்ப இதை மூணு தடவை ஓதிக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம மறுமைக்காக துவா செய்து நம்ம முடிக்கணும். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அப்படின்னா எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தருவாயாக, இன்னொன்னு எங்களுக்கு நரக நெருப்புல இருந்து பாதுகாவல் தருவாயாகன்னு அர்த்தம். இப்ப இதை ஓதிட்டு நம்ம முடிச்சுக்கணும் மூணு தடவையோட. அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் கேட்கணுமோ ஒரு ஜும்மா நாள்ல அது எல்லாமே இதுல கேட்டோம். நமக்கு தேவையான நல்லதையும் கேட்டோம், பிரச்சனையும் நீங்க சொல்லி கேட்டோம், சொர்க்கத்தையும் கேட்டோம், நரகத்துல இருந்து பாதுகாவலும் கேட்டோம், பாவங்களுக்கு மன்னிப்பும் கேட்டோம், தாய் தகப்பனுக்கும் கேட்டோம். இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய துவால எல்லாமே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நமக்கு அப்படி கேட்க தெரியாதுன்னா இந்த மாதிரியான துவாக்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாவே நம்ம வந்து ஓதிக்கொள்ளலாம். இதை நீங்க எல்லா நேர தொழுகைக்கு பின்னாலும் நீங்க எல்லா நாளுமே ஓதலாம். அதுல ஜும்மா நாள் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. ஜும்மா நாள் இரவு வரையும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஓதுங்க. தொழுகை இல்லாதவங்களும் சும்மா உட்காந்து நீங்க என்ன பண்ணுங்க, சலவாத் ஓதி விட்டு இதை ஓதுங்க. அல்லாஹ்வே போதுமானது. நம்ம தொடர்ந்து வந்து சஹீஹான அறிவிப்போடு நம்ம வந்து வீடியோக்களே போட்டு வரோம். நீங்க தொடர்ந்து பார்த்து வாங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் பலன் தர்றது தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.